ஹரி ஓம் மகா காளி. அண்மையில் எமக்கொரு குரல் பதிவு கிடைக்கப் பெற்றது. கொங்கு பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இறையடியார், மகாகாளியினுடைய பக்தர், நமக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய, சங்கடம் தரக்கூடிய, வேதனைப்படக்கூடிய ஒரு குரல் பதிவை அனுப்பியிருக்கிறார். தான் வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியைச் சுற்றி நடந்து கொண்டிருக்கும் சூதுவாதுகளை மனவேதனையோடு தனது பதிவில் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் எனும் சொல்லும் அளவுக்கு அந்த குரல் பதிவு அமைந்திருக்கிறது. அப்படி என்னதான் அவர் பேசி அனுப்பினார் என்பதை அன்பர்கள் கேளுங்கள்.
கொஞ்ச காலங்களா இந்த தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் முற்றோதல் பண்ற சிவனடியார்கள் வந்து அந்த முற்றோதலுக்கு போகக்கூடிய சிவன்பால் அன்பு கொண்டு போகக்கூடிய எளிமையான பக்தர்களை சிறு தெய்வ வழிபாடு கூடாது, குலதெய்வ வழிபாடு தேவையில்லை, ஒரு தெய்வ வழிபாடு போதும், அதாவது சிவனை மட்டுமே கும்பிட்டா போதும் அப்படிங்கிற நிலையில அதுக்கு தகுந்த மாதிரி தீட்சைங்கிற பேர்ல தீட்சை கொடுத்து அவங்கள மடைமாற்றம் செய்து அவங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை வந்து முற்றிலுமா இப்போ ஈரோடு மாவட்டங்கள்ல இது ரொம்ப அதிகமா இருக்குங்க. நான் கவனிச்சு கவனிச்சு ஊர்ஜிதம் பண்ணி உறுதி செஞ்ச வகையில் பார்த்துருக்குறேங்க ஐயா. தீட்சைங்கிற பேர்ல சில விவரங்களை அவங்க சொல்லி சில கட்டாயமான நடைமுறைகளை அவங்களுக்குள்ள விருப்பம் இருக்குதோ இல்லையோ அவங்களுக்குள்ள புகுத்தி அவங்கள அதுபடியே நடக்க சொல்லி நிர்பந்தம் பண்றாங்க. மக்களும் அதுதான் சரியான வழியோ அப்படின்னு சொல்லி அதை பின்பற்ற தொடங்கி குலதெய்வ வழிபாடுகளை முற்றிலும் விட்டுட்டாங்க. கிராம தேவதைகள், கிராம தெய்வங்கள் வழிபாடு, உள்ளூர் பொங்கல்களில் கூட அவங்க கலந்துக்கிறது இல்லை. ஏன்னா அதையெல்லாம் வந்து அவங்க ரொம்ப தேவையில்லாத ஒன்று அப்படிங்கிற மாதிரி பார்க்குற ஒரு மனோநிலையை பக்தர்கள்ட்ட இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க. குருமார்கள் அப்படிங்கிற பேரில் இருக்கிற நிறைய பேர் இப்போ அதை செய்கிறாங்க. இன்னொரு விவரங்க ஐயா, எல்லா மாவட்டத்திலையும் வந்து இந்த 63 நாயன்மார்களுக்கு வந்து குரு பூஜை விழா அப்பப்போ அங்கங்கே தினமும் நடக்குது. ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் அந்த அவங்களுடைய பேரில் குரு பூஜை நடக்குதுங்க ஐயா. அங்கே வந்து தீட்சை கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் வந்து அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல், அவங்க என்ன அவங்களுக்கு தெரியுதோ அந்த வழிகாட்டுதலுக்குள்ளே அவங்கள கொண்டு வந்துடுறாங்க. அதுலேயும் நிறைய முரண்பாடுகள்ங்க. அதாவது வந்து என்ன சொல்றதுன்னா, சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து அவங்க போடுற துணிமணிகள்ல இருந்து சில கட்டுப்பாடுகளை கொடுத்துட்றாங்க. கழுத்துல அணியிற மாலைகள் கூட இந்தந்த மாலைகளை தான் அணியணும், இதெல்லாம் அணியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. கையில கட்டுற அந்த கருப்பு கயிறு சிவப்பு கயிறுலாம் இருக்கும் இல்லைங்க, அதுலெல்லாம் கூட கட்டுப்பாடுகள் உண்டு. அந்தணர்களை நான் குறை சொல்லலை, அந்தணர்களை அதாவது குறிப்பு ஐயம்மார்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். ஆனால் இப்போ நிறைய ஐயம்மார்களும் வந்து சத்தியோஜயம் அப்படிங்கிற பேரில் வந்து ஏதோ ஒரு சமய தீட்சை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வளையத்துக்குள்ளே ஆட்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. பாரம்பரியமாக நீங்கள் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்ன மாதிரி நீ சைவமா அசைவமா அப்படிங்கிறத உன் பிறப்பு தீர்மானிக்குது, உன் குலதெய்வம் தீர்மானிக்குது அப்படின்னு நீங்கள் ஆணித்தரமாக சொன்ன கருத்துக்கள் அதை நான் உள்வாங்கிக்கிட்டேங்கய்யா. அந்த புரிதல் இல்லாத மக்கள் எல்லாம் வந்து தன்னுடைய குலதெய்வ வழிபாடு, தன்னுடைய பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்களை எல்லாமே வந்து கைவிட வேண்டிய சூழ்நிலையில அந்த தீட்சைங்கிற அந்த ஒரு வளையத்துக்குள்ள சிக்கிட்டு இப்போ ரொம்ப திண்டாடிட்டு இருக்காங்களுங்க நிறைய பேர். ஒரு கட்டத்துக்கு மேலே அதில் அந்த வழிபாடுகள்ல என்னடா அங்கே போனால் அவர் ஒன்று சொல்கிறாரு, இங்கே வந்தால் இவர் ஒன்று சொல்கிறாரு, இவர் அதை சாப்பிட்லாங்கிறாரு, இவர் அதை சாப்பிடக்கூடாதுங்கிறாரு, இவர் குலதெய்வத்துக்கு போங்கிறாரு, இவர் குலதெய்வ குற்றமாயிருங்கிறாரு, இவர் குலதெய்வத்தெல்லாம் தேவையில்லை, சிறுதெய்வ வழிபாடு கூடாது, கல்லைன்னு பார்த்ததையெல்லாம் கையெடுக்கக்கூடாது, சிவனை மட்டுமே கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி வழிகாட்டல் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுத்து நிறைய பேர் வந்து மதமாற்றத்துக்கும் ஆளாகிடுறாங்க. நிறைய பேர் எந்த சாமியும் வேண்டாம் போடா, நான் என் வேலையை பார்த்துட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற நிலைமைக்கும் போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஆளாக்கப்படுறாங்க இப்படி ஒரு சூழல்களுக்கு. இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேங்க.
முன்னோர்கள் நமக்கு நிறைய சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எதை தொட்டால் சுடும், எதை தொட்டால் குளிரும், எது இன்பம் தரும், எது நன்மை தரும், எது தீமையை தரும், பாவ புண்ணியம் என்பது என்ன, முன்வினை கர்மாக்கள் என்பது என்ன, தீதும் நன்றும் பிறதரவாரா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இப்படி ஒரு நீண்டகால வாழ்வியலினுடைய அனுபவ முத்துக்களை பாட புத்தகம் போல ஒருவரை ஞானங்களாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இத்தகைய இந்த ஒருவரை ஞானத்தை எழுதுவதற்கு ஓராயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து அனுபவித்து பல ஆதார சாட்சிகளினால் இந்த உண்மை ஒருபொழுதும் மாறாது, மறுபடி மறுபடி நிரூபிக்கிறது எனும் எண்ணம் ஏற்பட்ட பிறகுதான் தன்வினை தன்னை சுடும் என்று சொல் வருகிறது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்லப்படுகிறது. குளவி கூட்டை கலைக்காதே, குருவி கூட்டை கலைக்காதே, நல்லதொரு குடும்பத்தை அவதூறுபடுத்தாதே என்று பெரியோர்கள் சொல்வார்கள். ஒரு குளவி கூட்டை கலைத்தால், ஒரு குருவி கூட்டை கலைத்தால் இன்னென்ன பாவ பலன்கள் கலைத்தவனுக்கு வந்துவிடும். இதுக்கெல்லாம் பரிகாரம் ஏதும் இல்லை. இயற்கையினுடைய எல்லையில் நாம் எந்த அளவுக்கு உள் செல்லலாம், தள்ளி நிற்க வேண்டும் என்பதற்கெல்லாம் இலக்கணங்கள் இருக்கிறது.
அதுபோல நல்லது ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்கு நாம் தோஷம் விளைவிப்பவராக, தீங்கு விளைவிப்பவராக ஒருபொழுதும் இருக்கக்கூடாது என்பதை முன்னோர்கள் சொல்வர். அது என்ன நல்லது ஒரு குடும்பத்துக்கு தோஷம்? ஒரு குடும்பம் ஒரு ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கும், நல்ல குடும்பமாக இருக்கும். அந்த குடும்பத்தின் மீது பொறாமை கொண்டவர் என்ன செய்து விடுவார்? அந்த வீட்டில் இருக்கும் பெண்ணுக்கு வரன் தேடி கொண்டிருப்பார்கள். அந்த பெண்ணை குறித்து இல்லாத பொல்லாததை ஜாடமாடையாக சொல்லி அந்த குடும்பம் பெரும் துன்பத்துக்கு ஆளாக அவர் காரணமாக இருப்பார். ஒரு வீட்டில் ஒரு புள்ள இருப்பான். அந்த பிள்ளையை பற்றி அவதூறு சொல்வது, ஒரு குடும்பத்தை சிதைப்பதற்கு இத்தகைய அவதூறுகள் இது மாதிரி செய்வதெல்லாம் செய்தவர்கள் அந்த பலாபலன்களை பல முறை பல மடங்காக அனுபவித்து தான் கழிக்க வேண்டி வரும். எந்த குடும்பத்தை கெடுத்தானோ என்று கேட்பார்கள். யார் வயிற்றில் அடித்தானோ இந்த பாடுபடுறான், இவ்வளவு அல்லதொல்ல அவனுக்கு வந்து விட்டது என்றெல்லாம் மூத்தோர்கள் சொல்வது உண்டு. ஒரு குடும்பத்தை கலைப்பவனுக்கே இத்தனை துன்ப துயரங்கள் வந்துவிடும் என விதி இருக்கிற போது, தெய்வ குடும்பங்கள் காலங்காலமாக இந்த பூமியை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத்தில் இடம்பெற்ற ஒரு பெரும் ஆற்றல்களாக இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை பல குல குடும்பங்களுக்கு அதிகாரத்தை பேணுகிற ஒரு ஆற்றல்களை சர்வசாதாரணமாக ஒரு சாமானியன், ஒரு மானுடன் அனுதினமும் எந்த கணம் மரணம் வரும் எனும் தெரியாத ஒரு ஆற்றல் எதுவும் இல்லாத ஒரு சாமானியன் தன்னை ஒரு பெரும் ஞானியாகவும் யோகியாகவும் கற்பனை செய்து கொண்டு, நீங்கள் இதெல்லாம் கும்பிடாதீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் பாவம், இதெல்லாம் சரி, நீங்கள் இப்படி வழிபாடு செய்து விட்டீர்கள் என்றால் நிமிர்ந்து தான் நடக்கணும், கீழே குனியவே வேண்டியதில்லை, ஏன்னா நாம் எல்லாத்துக்கும் நாம் தான் உச்சபட்சம் என்றெல்லாம் ஒரு நெறிக்கு எதிராக போதிப்பது. இப்படியாக சில பல விஷயங்களை செய்வது ரொம்ப எளிது. ஒரு நல்லா இருக்கிற குடும்பத்தை அவதூறு பண்ணுறது என்ன சிரமமா? சொல்லிட்டு போகிறது தானே. அது மாதிரி இந்த அவதூறுகளை இந்த சமூகத்தில் கணிசமானோர் செய்வர். அது அவங்களுடைய விதி. அது இப்படியெல்லாம் செய்து இந்த சங்கடத்தை அவன் சந்திக்க வேண்டும் என்று.
அண்மையில் ஒரு அடியனுடைய உரை ஒன்றை மறு வெளியீடாக வெளியிட்டோம். அதாவது புத்திர சோகம், பெற்றோர் இருக்க பிள்ளைகள் முந்துவது ஏன் என்னும் தலைப்பிலான ஒரு வீடியோ. அந்த வீடியோவை பார்த்த பல அன்பர்கள், அதாவது அடியனுடைய எந்த உரைகளையுமே பார்க்காதவர்கள், அத்தகைய துன்பத்தை எதிர்கொண்ட குடும்பங்கள் அந்த ஒரு வீடியோவை மட்டும் அவர்களுடைய தேடலுக்கு பிறகு பார்த்துவிட்டு அடியனுடன் பேசுகிறார்கள். இப்படி பேசக்கூடிய புதியவர்கள் வாரத்துக்கு இருவர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசுகிற பலரிடம் நாம் கேட்கிற ஒரு பிரதான கேள்வி, உம்முடைய குலதெய்வம் என்ன? அந்த குலதெய்வத்துக்கு பலி பூஜை உண்டா? நீர் செய்வது உண்டா என்கிற கேள்விகள் அவர்களோடு நடத்துகிற உரையாடல்களில் இடம்பெறும். கணிசமானோர் நாங்கள் தீட்சை பெற்றவர்கள், நாங்கள் இந்த நிலையில் இருப்பவர்கள், அத்தகைய வழிபாடுகளை நாங்கள் மேற்கொள்வதில்லை. எப்பயோ 10 வருஷத்துக்கு முன்னாடி போனது உண்டு. அப்படியே போனாலும் அங்கே இருக்கிற சம்பிரதாயங்களை நாங்கள் பேணுவதில்லை என்று சரியாக சொல்கிறார்கள். நிறைய சம்பவம், நிறைய அப்படி பேசிய அன்பர்களுடைய உரையாடல் பதிவெல்லாம் அடியனிடம் இருக்கிறது.
ஹரி ஓம். எங்கேருந்து பேசுறீங்கப்பா?
ஓம் நம சிவாய. ஐயா வணக்கம் ஐயா.
ஹரி ஓம் மகா காளி.
அதுவே சுகம் சுகம். என் மகனை நான் இப்போ 15 நாளைக்கு மேலே இழந்துட்டேங்க ஐயா. ஐயா
ம்
இன்னும் கல்யாணம் ஆகலைங்கய்யா. பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கய்யா. ஒரு திருமணத்துக்காக அங்கிருந்து இங்கே வந்தாங்கய்யா. எங்க நாங்கள் பரமத்தி வேலூருங்கய்யா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல பரமத்தி வேலூருங்கய்யா.
ம் ம் ம்
பையன் ஈசி முடிச்சுட்டு பிஇங்கய்யா.
ம்
ஒரு மேரேஜுக்கு ஒருத்தருடைய ஃப்ரெண்டு பெங்களூர்ல ஒர்க் பண்ணிருக்கான். அவனுடைய திருமணத்திற்காக திருச்சியில் ஒரு கல்யாணங்க ஐயா. அது இந்த ஸ்ரீரங்கத்தில் அந்த ஹெலிபேடுன்னு சொல்லி அந்த இடத்துக்கிட்ட அந்த கொள்ளிட ஆற்றுக்கிட்டேங்கய்யா.
ம் ம்
ஆற்றுக்குள்ளே கார் உள்ளே விழுந்துருச்சுங்கய்யா.
ம்
32 அடி ஆழத்துல கார் உள்ளே விழுகுதுங்கய்யா.
ம்
அதாங்கய்யா நான் சிவனடியாருங்க. வீட்லேயே நான் சிவன் பூஜை பண்ணிட்டு இருக்கிறேங்கய்யா.
ம்
டெய்லி காலையில் 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு நானும் எங்கள் வீட்லையும் அவங்க மாமியும் நல்லா சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கிறேங்கய்யா.
ம்.
சிவனுக்கு பால் அபிஷேகம் அது எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறேங்கய்யா.
என்ன குலதெய்வம்ப்பா?
எங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து சேவுக பெருமாளுங்க.
ம்.
குலதெய்வம் வந்து ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து பெருமாள் குடிபாடுங்கய்யா. ஆனால் நான் சிவனை ரொம்ப வழிபட்டுட்டு இருக்கேங்கய்யா.
இல்லப்பா, அந்த குலதெய்வ ஆலயத்துல உப தெய்வங்கள் என்ன இருக்கு?
பூர்ண புஷ்பகலா ஐயனார் இருக்காருங்கய்யாங்க.
ம் ம்
அங்கய்யா.
ஐயனார் மட்டும் இருக்காதப்பா, வேற தெய்வங்கள் இருக்குமே.
அப்புறம் அதாங்க, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் எப்பவுமே இந்த பூர்வ புஷ்பக்கலை ஐயனார் பூஜை பண்ணிட்டு தாங்க சேவக பெருமாளுக்கு பூஜை பண்ணுவாங்க ஐயா.
இப்ப அந்த பெருமாள் ஐயனார் எல்லாம் ஒன்னாதான் இருக்காங்களா?
ஆமாங்கய்யா, கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்காங்க, ஒரே பிரகாரம் தாங்கய்யா.
வேற வந்து முனியன் கருப்பன், நொண்டி கருப்பன் அந்த மாதிரி என்ன தெய்வங்கள் இருக்கா?
இவரு இல்லை அங்கே முனியன் கற்பன் இந்த மாதிரி ஏதாச்சும் அங்கே இருக்காங்க சாமியெல்லாம். சின்ன சின்னதாக இருக்காங்க ஐயா அங்கே. இதை நிறைய வச்சிருக்காங்க.
அந்த சரிப்பா, உன்னுடைய குடும்பம் வந்து நீ சைவமா அசைவமா?
நாங்கள் வந்து பிறவியில வந்து இருந்தோங்கய்யா. நான்லாம் இப்போ ஒரு 15 வருஷமா நாங்கள் சுத்தம் செய்வோங்கய்யா.
சரிப்பா, நீ வந்து உன்னுடைய குலதெய்வத்துல இருக்கக்கூடிய பிற உபதேவதைகளுக்கு வந்து பலி சம்பிரதாயம் இருக்கணுமே,
ஆமாங்கய்யா.
நீ பலி கொடுத்துருக்க மாட்ட.
சரி இல்லைங்க, இந்த எங்கள் காலங்காலமாக எங்கள் தாத்தா பாட்டா எங்கள் அப்பா காலத்துலேருந்து
சரிப்பா, அதை விடுப்பா, நீ பலி கொடுக்கல இல்லையா?
2 இடம் இருக்குதுங்கய்யா. ஒன்று வந்து நேராக முதல்ல அம்மனை போய் தரிசிக்கணுங்கய்யா.
சரிப்பா, அது விடுப்பா. குலதெய்வ மரபுல வந்து நம்ம ஒரு வீடியோ பேசியிருக்கோம், குலதெய்வத்துக்கு பலி பூஜை செய்யணும் அப்படின்னு.
அப்படிங்களாங்கய்யா?
ஐயனார் அமைப்பு இருக்குன்னாலே அதுக்கு வந்து காவல் தேவதைகள் கண்டிப்பா இருப்பாங்க.
இருக்காங்கய்யா.
அந்த காவல் தேவதைகளுக்கு நீ கொடுக்கலைன்னா கூட அந்த ஊரார் பிற சாதியினர் கண்டிப்பா கொடுப்பாங்க. சேவல் இருக்கிறது
கொடுப்பா. ஆமாம், ஆமாம், கொடுக்குறாங்கய்யா.
அதுதானே உனக்கு சட்டம். இப்ப நீ வந்து நான் வந்து அடியார் ஆயிட்டேன் அப்படியாக்கு இப்படியாக்குன்னா குலதெய்வத்துக்கு வந்து என்ன கட்டளையோ அதை நம்ம வந்து நம்ம சாப்பிடலைன்னாலும் சாமிக்கு என்ன சம்பிரதாயமோ அதை செய்யணும்பா.
புரியுதுங்கய்யா, புரியுதுங்க. ஏன்னா நாங்களாம் அந்த பூணூல் வேற போதுங்கம்மா, அதனால் வந்துங்கய்யா நாங்கள் செய்யக்கூடாதுன்னு நினச்சோங்க. இனிமேல் நாங்கள் செய்கிறோங்க. எப்படி என்னன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
உனக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கு?
எனக்கு ஒரே பையங்கய்யா.
வேற பொண்ணு இதெல்லாம் இல்லையா?
இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா, ஒரே பையன்தாங்கய்யா.
எத்தனை குடும்பம் அது?
ஆமாங்கய்யா. ஆமாம், காலேஜ்.
என்னப்பா நீ ஒரு புள்ள வச்சிருக்கிறவன் அவனுக்கு போய் காரை கொடுத்து அனுப்பலாமா?
ஆ சரிங்க. ஐயோ, மத்தியானம் அவங்க அம்மாவுக்கும் அவனுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்கய்யா. ஆனால் நல்லா கார் ஓட்டுவாங்க. நாங்கள் திருப்பதிக்கெல்லாம்.
ஏன் ஏப்பா இதெல்லாம் என்ன கதைப்பா? அதாவது காரை கொடுத்து பசங்களோட அனுப்புற, மாத்தி கீத்தி விட்டா இவ்வளவு பிரச்சனை இருக்குடா, நீ ஒரு பையன் அப்படிங்கிறத சொல்லணுமா இல்லையா?
சரிங்கய்யா.
நான் என்ன பாவம் செய்தேன்? நான் சிவதீட்சை பெற்று பெரும் சிவனடியாராக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். இதுக்கு என்ன விடைன்னு கேட்டார். இப்படி கேட்போர் இருக்கிறார்கள்.
இந்த குடும்பங்களை போய் கலைப்பதற்கே நான் கும்பிடலை, எனக்கு பிடிக்கலன்னா நான் ஒதுங்கிக்கணும், நீனும் கும்பிடாதேன்னு சொல்கிற ஒரு நிலை வருது இல்லையா? அது ரொம்ப மோசமான விஷயம். கொழுந்து விட்டு எரியும் அக்னியில் இறங்கி பார்ப்பதை போல அது அதுக்கப்புறம் வெளியில் வர முடியாது. இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு எச்சரிக்கையை அடியேன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது எம்முடைய தர்மம் என கருதுகிறோம். எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, தெரிஞ்சிருந்தா நான் இந்த பிள்ளையெல்லாம் செய்ய மாட்டேன்னு பின்னாடி வருத்தத்தோடு சொல்பவரை பார்க்கிறோம். அதனால இதெல்லாம் தெரிஞ்சுங்க. உங்களுக்கு இஷ்டப்படலை, நீங்கள் கும்பிடலை, சரி ரைட். காலங்காலமாக 16 தலைமுறை 32 தலைமுறையாக முன்னோர்கள் வழி வழியாக வழிபட்டு வந்த சம்பிரதாய சடங்குகளை இன்றைக்கு நம்மிடம் ஒரு அதிகாரம் இருக்கிறது, ஆளுமை இருக்கிறது, நம்மிடம் ஒரு பெரும் பலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, படைபலம் இருக்கிறது எனும் நோக்கோடு இத்தகைய தெய்வ பீடங்களை போய் சிதைக்கிறது. ஒரு கோயிலை மறுசீரமைப்பு பண்ணும்போது அது என்னப்பா, அது சப்தகன்னின்னு ஒரு 7 கல் வச்சாங்க, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் எடுத்துடு, நமக்கு அம்பாள் ஆலயமாக இருக்கட்டும். அது அம்மா பேர் என்ன, ஊரில் எல்லாரும் செல்லி அம்மன்னு ராஜராஜேஸ்வரின்னு வச்சிருந்தோமே, அது என்னத்துக்கு அதெல்லாம் இப்படி பண்ணு, அது செல்லி அம்மன் வச்சுக்கிட்டு ஏதாவது ஆடு கோழி வெட்டிக்கிட்டு இருப்பானுங்க, அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒரு மாதிரி அதை இப்படி பண்ணுவோம். பெரிய அளவில் ஹோமம் யாகம்லாம் நடத்தி இப்போ யாரா கேட்டால் கனவுல சொன்னான்னு சொல்லிட்டு போடா அப்படின்னு செய்ததெல்லாம் 40 ஆண்டுகளுக்கு முன்பு நிறைய இடங்கள்ல இருக்கு. சரி, இப்படி செய்த இடங்கள்ல என்னென்ன நடக்குது? அண்மையில் ஒரு பிராமணர் எம்மோடு பேசி கொண்டிருக்கிற போது சொன்னார், ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு என்பதை அவர் ஏற்றுக்கொண்டு பேசினார். இன்றைக்கு பிராமண சமூகத்தில் பல ஆண் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆவது ஒரு பெரும் கேள்விக்குறியாக அமைகிறது. கனவாக மாறிக்கொண்டிருக்கிறது. கல்யாணம் நடக்குமா என்று கேட்கும் இடம் வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்றாரு. எனக்கு இப்போ 60 வயதுக்கு மேலாகிறது, நாங்கள் செய்த பாவம் இன்றைக்கு எங்க சந்ததிகளுக்கு இந்த நிலை மாறி நிற்கிறதுன்னு சொன்னார். என்ன பாவம்? அப்பெல்லாம் எங்களுக்கு பெண் பார்ப்பதற்கு காலையில் ஒரு வீட்டில் பெண் பார்ப்போம், சாயந்தரம் ஒரு வீட்டில் பெண் பார்ப்போம். இப்படி பல வீடுகள் ஏறி இறங்கி பல பேரை வேண்டாம் என நிராகரித்த அந்த பாவம் இருக்க, இன்னைக்கு எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு பெண்ணே கிடைக்கலன்னு சொன்னார். கேட்பதற்கு சாதாரணமாக இருக்கும். வேண்டாம் வேண்டாம் என்று நிராகரிக்கிற போதெல்லாம் அங்கே ஒரு பெரும் வேதனையும் விம்மலும் துன்பமும் நாம் ஏற்படுத்தினோம் என்பதை அந்த காலமும் அந்த வயதும் யாரையும் உணர வைக்கல. ஆனால் காலம் கடந்து ஒரு உண்மையை அவர் சொன்னார். இந்த மாதிரியான குலதெய்வ குடும்பங்களை அதை சிறு தெய்வம் என்று இகழ்ந்தும் அதை என்னென்ன விதங்களில் ஏளனப்படுத்த முடியுமோ ஏளனப்படுத்தியும் அந்த குடும்பத்தை கலைத்து அந்த குடும்பத்துக்குரிய பக்தர்களை அங்கே கூடாமல் அவர்களுக்கு இருந்த நம்பிக்கையை சிதைத்து மகிழுகிற போது அதற்கு காரணமானவர்களுக்கு என்ன செய்து ஓஹோன்னு அந்த வீட்டு பிள்ளைய படிக்க வச்சு வெளிநாடு அனுப்புது. அதோட முடிஞ்சிடுறான். என்ன சார் ஆச்சு? 10 வருஷம் ஆகுதுங்க, பையன்ட்டேருந்து ஃபோனே கிடையாது. இவருடைய குடும்பம் வேறு விதமாக குலைக்கப்படுகிறது, கலைக்கப்படுகிறது. என்னென்னமோ விதமான துன்ப துயரங்களை இத்தகைய தோஷத்தை செய்தவர்கள் சந்திக்கிறார்கள். அப்படி துன்ப தோஷங்களை சந்திக்கக்கூடியவர்கள் பிராயச்சித்தம் கேட்டு வருகிற போது, இத்தகைய துன்பம் உனக்கு ஏன் வந்தது, உன்னுடைய வாழ்க்கை நடைமுறைகள் என்ன, என்னென்ன விதமான வேலைகள் நீ செய்திருக்கிறாய் என்று அவரை நாம் ஆய்வுக்கு உட்படுத்துகிற போது இந்த உண்மைகளை அவரே சொல்றார். ஜோதிடம் பார்ப்போர் ஏதோ ஒரு வகையில் ஜனங்கள் தங்களை நாடி வருகிற போது அவர்களை மிஸ்கைடு பண்ணுறது. உன்னுடைய குலதெய்வம் இது, இந்த மாதிரிங்க அந்த காட்டில் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம், இன்னையிலேருந்து உன்னோட குலதெய்வம் திருப்பதி, நான் எழுதி தரேன், அங்கே போ. உன்னுடைய குலதெய்வம் இது முனீஸ்வரன், அதுக்கு 3 பலி கொடுக்கணும், அதெல்லாம் பண்ணாத பாவம் வந்துடும். திருத்தணி முருகன் தான் இன்னைக்கு இன்னையிலேருந்து உனக்கு குலதெய்வம், நெத்தியில் எனக்கு சொல்கிறார், அங்கே போ, இந்த மாதிரி பாவம்லாம் பண்ணாத என்று மிஸ்கைடு. இப்படி நிறைய விஷயங்கள் நடக்குது.
நான் இந்த அவர்கிட்டயே தீட்சை வாங்கிட்டேன், இவர்கிட்டயே தீட்சை வாங்கிட்டேன், நாங்கள்லாம் இப்போ மேல்நிலை பெற்று விட்டோம் என்று தங்களை தாங்களே மாயையால் மறைத்து கொண்டு ஏமாற்றி கொண்டு ஏதோ ஒரு காலகட்டத்தில் படுகுழிதில் மொத்தமும் சரிந்த பிறகு தூக்கிவிட யாரும் இல்லையே என கேட்கிற போது, என்னப்பா செஞ்சீங்க? இல்லை, பாதை தவறி பயணித்தோம், அதனால் இன்னைக்கு முட்டு சந்தில் நிற்கிறோம் என்று சொல்கிறார்கள். கடந்த பல வருடங்களாக பல துன்பம் துயரங்களை சந்திக்கக்கூடிய அன்பர்களை சந்தித்த போதெல்லாம் தங்களுடைய நடைமுறை சம்பிரதாயங்களிலிருந்து விலகியது ஒரு பிரதான காரணமாக காட்டுகிறது. காரணம், அந்த சம்பந்தப்பட்ட குலதெய்வங்கள் கடுமையான சீற்றத்துக்கு ஆளாகி விடுகிறது. நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் எந்த நல்லது செய்யலை, நான் ஒதுங்கி போயிடுறேன், அது முடிஞ்சு போச்சு. நான் ஒதுங்கி போகாமல் உங்களை நான் அவதூறு படுத்தி விட்டு காயப்படுத்தி விட்டு போனால் அது சீற்றமாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி உன்னை இத்தனை தலைமுறையாக உனக்கு குலவிருத்தியை கொடுத்து உன் குடும்பத்தை இன்னல்களிலிருந்து காத்து வந்த என்ன இடது காலால் எட்டி உதைச்சிருக்கிறியே என்று அவைகள் ஆற்றாமையும் ஆவேசமும் கொள்கிற போது மானுடனுக்கே கோபம் வந்தால் மற்றொரு மானுடன் ஏதோ ஒரு பாதிப்பை சந்திக்கிறான். தெய்வ குடும்பங்களை போய் இந்த மாதிரி அதை தோஷப்படுத்தி விமர்சித்து அதை வழிபடாதே என்று சொல்வதற்கே, வழிபடாமல் விட்டவனை விட இதையெல்லாம் வழிபடாதே, இத்தகைய பூஜா முறைகளெல்லாம் விட்டுவிடு என்று வழிகாட்டுகிறவனை அந்த தெய்வங்கள் மன்னிப்பதே இல்லை. ஒரு சம்பிரதாயத்தில் ஒரு மதத்துக்குள்ள எண்ணிலடங்காத தெய்வ அமைப்புகள் குடும்ப அமைப்புகளாக கூடி வாழ்ந்து கொண்டிருக்கிற அதிலேயே நீ உள்ளுக்குள்ள இருந்து கொண்டே கோடாரி காம்பை போல நடந்து கொள்கிறாய். உன்னை என்ன செய்கிறான் அவன், அந்த கும்பல்கிட்டே போவாதரா, அதெல்லாம் சைத்தான்னு அவன் சொல்லிட்டு போயிடுறான். ஆக நீ என்ன விதைக்கிறாயோ அது உனக்கு இன்னொருத்தன் விதைக்கிறான். அப்போ ஒட்டு மொத்தத்தில் என்ன ஆகுது? முதலுக்கே மோசமாகிறது. இதையெல்லாம் இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹரி ஓம் மகா காளி.